குட்டீஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 4th standard second term Tamil work புக்கோட answers தான் பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லெசன் நம்பர் 2, சரிங்களா? லெசன் 2ல் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, யானையும் பானையும் அப்படின்ற தலைப்பில் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், சொற்களை இணைத்து சொற்கள் உருவாக்குவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? சொற்களை இணைக்கலாங்களா? இங்கே மருன்னு கொடுத்துருக்காங்களா? இங்கே இருக்கிறதுல எது சரியாக இருக்குன்னா நாள், மறுநாள். அதுதான் ஒரு முழுமையான அர்த்தத்தை கொடுக்கக்கூடியது. அந்த மாதிரி சொற்களை இணைத்து புதிய ஒரு சொல்லாக நம்ம உருவாக்கணும். பாருங்க, ஊர் வளம், அடுத்து தயவு செய்து, அடம் பிடித்தார், பின் புறம், சரிங்களா? அந்த மாதிரி முழுமையான சொற்களாக எழுதி இங்கே வந்து வார்த்தைகளாக எழுதணும். அடுத்து பாருங்க, படிப்பேன், நான் செய்வதை தேர்ந்தெடுத்து டிக் குறியிடுவேன். இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நீ உன் நண்பரிடம் கொடுத்த நீல நிற அழிப்பான் தொலைந்து விட்டதாக கூறுகிறார். மேலும் அதற்கு பதிலாக வேறொரு பச்சை நிற அழிப்பானை தருகிறார். அப்போது நீ என்ன செய்வாய்ன்னு கேட்டிருக்காங்க. இதில் அதே அழிப்பான் தான் வேண்டும் என்று கேட்பேன், இல்லை பச்சை நிற அழிப்பானை பெற்றுக்கொள்வேன். ஆக்சுவலாக அவங்க வந்து மிஸ் பண்ணிட்டாங்க, அதுக்காக எனக்கு அதுதான் வேணும் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதுக்கு பதிலாக அதை நம்ம பெற்றுக்கொள்ளணும். அப்போ அதுக்கான ஆன்சர் பச்சை நிற அழிப்பானை பெற்றுக்கொள்வேன். அடுத்து பாருங்க, நீ கொண்டு வந்த சிற்றுண்டிக்கு பதிலாக உன் நண்பரின் சிற்றுண்டியை தெரியாமல் எடுத்து தின்று விடுகிறாய். உன் நண்பர் தன் சிற்றுண்டியை கேட்கும் போது என்ன செய்வாய்? என்ன செய்வாய்? நான் என்னுடைய சிற்றுண்டியை தருவேன். அதை அப்படித்தானப்பா செய்யணும். இல்லை அவங்க கிட்ட போய் நான் அப்படிதான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி நம்ம கூறக்கூடாது, சரிங்களா? அப்போ என்னுடைய சிற்றுண்டியை தருவேன், அதான் கரெக்டான ஆன்சர். அடுத்து பாருங்க, கதையில் எனக்கு பிடித்ததை எழுதுவேன். இந்த பாடத்தில் வரக்கூடிய கதைகள் வந்து நீங்கள் படிச்சிருப்பீங்க. அது என்னது? யானையும் பானையும். இதில் வரக்கூடிய கதை மாந்தர்கள்லாம் யாருன்னா மரியாதை ராவன், அரபு வணிகர், உழவர். அப்புறம் வழக்குக்கு காரணமானவை எதுனா யானை பானை, சரிங்களா? இதில் எனக்கு பிடித்த கதை மாந்தர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரியாதை ராமன். எதுக்காகனா வழக்கின் உண்மை தன்மையை ஆராய்ந்து தகுந்த நேரத்தில் உழவருக்கு நல்ல யோசனை கொடுத்தார். உழவரும் அதன்படி செய்தார். இதனால் மரியாதை ராமன் இந்த வழக்கிற்கு நல்ல தீர்ப்பை வழங்கினார். நேர்மையான தீர்ப்பை வழங்கியதால் அவரை எனக்கு மிகவும் பிடித்தது. ஸோ மரியாதை ராமன் எனக்கு பிடித்தது. உங்களுக்கு யாரு பிடிக்குதோ அவங்கள பற்றி இந்த இடத்துல எழுதுங்க, சரிங்களா? அடுத்து பாருங்க, விரைவாக படிப்பேன், படித்த நேரத்தை குறிப்பேன். இந்த இடத்துல விரைவாக படிங்க இந்த பேராகிராஃபை, அது படித்த நேரத்தை வந்து இங்கே குறித்து வச்சுக்கோங்க. அடுத்து சொல்ல கேட்டு எழுதுவேன். உங்கள் டீச்சர் சொல்கிறத கேட்டு இந்த இடத்துல எழுதுங்க, சரிங்களா? பாருங்க, உழவரின் மகனுக்கு திருமணம், வணிகரிடம் சென்று யானையை இரவலாக வாங்கினார். இந்த மாதிரி ஒரு வாக்கியமாகவோ இல்லை ஒரு பத்தியாவோ அவங்க சொல்லலாம். அதை வந்து இந்த இடத்துல எழுதணும், சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, புத்தகத்தில் தேடி எழுதுவோம்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இதில் கொஸ்டின் ஆன்சர் மாதிரி கொடுத்துருக்காங்க. பாருங்க, உழவருக்கு யானை தேவைப்பட்டது ஏன்? இப்போ உழவரின் மகன் திருமண விழாவில் ஊர்வலம் வருவதற்காக இல்லை ஊர்வலம் விடுவதற்காக யானை தேவைப்பட்டது, அதுக்கு தானப்பா. அடுத்து உழவர் யானைக்கு பதிலாக பணமோ பொருளோ தருவதாக ஏன் கூறினார்? ஊர்வலத்தின் போது யானை இறந்து விட்டதால் உழவர் யானைக்கு பதிலாக பணமோ பொருளோ தருவதாக கூறினார், சரிங்களா? அடுத்து பாருங்க, மரியாதை ராமன் உழவரிடம் என்ன கூறினார்? உழவரிடம் உங்கள் வீட்டு கதவின் பின் பழைய பானைகளை அடுக்கி கதவை தாழ்பால் போடாமல் வைத்திருங்கள் என்று கூறினார். இதை தான் அவர் சொன்னார். என்ன இப்படி செய்துவிட்டீர்கள்? யார் யாரிடம் கூறியது? இந்த வினா வந்து யார்கிட்ட கூறினாங்கன்னா உழவர் வந்து அரபு வணிகரிடம் கூறினார். சரிங்களா? அடுத்து பாருங்க, அஞ்சல் அட்டையில் கடிதம் எழுதுவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இப்போ நம்மலாம் ஃபோன் வந்ததுலேருந்து நம்ம ஃபோன் மூலயமா பேசிக்கிறோம். ஆனால் அப்போல்லாம் என்னது ஃபோன்லாம் கிடையாது தானே. அப்போ என்ன பண்ணாங்கன்னா இந்த மாதிரி அஞ்சல் அட்டை கடித முறையில் தான் நம்மளோட தகவல்களை பரிமாறிக்கிட்டாங்க. அது எப்படி எழுதுறதுன்னா, இந்த சைடு வந்து நாள், இடம், என்ன நாள் என்னைக்கு எழுதுறீங்களோ, என்ன இடம், எந்த இடத்துலேருந்து எழுதுறீங்களோ அதை எழுதணும். இங்கே அன்புள்ள உங்களோட பெயர் போடணும். பாருங்க, நான் மகிழன் எழுதுகிறேன், நான் நன்றாக இருக்கிறேன், நீங்களும் அனைவரும் எப்படி இருக்கிறீர்கள்? இங்கு நாங்கள் அனைவரும் நலம். விடுமுறைக்கு ஊருக்கு வரும்படி சொல்லி இருந்தீர்கள். இந்த விடுமுறையில் நான் அங்கு வருகிறேன். உங்களுக்காக நான் ஒரு பரிசு வரும்போது எடுத்து வருகிறேன். இப்படிக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எழுதணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, நீங்கள் தானே எழுதுறீங்க, அதனால இப்படிக்கு மகிழன். அடுத்து யாருக்கு எழுதுறீங்க? எழிலனுக்கு எழுதுறீங்க. ஸோ அவங்களோட அட்ரஸ் வந்து இந்த இடத்துல எழுதணும். சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, அஞ்சல் அட்டையில் கடிதம் எழுதுவேன். இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பள்ளி வளாகத்தை தூய்மை செய்து தருமாறு ஊராட்சி, நகராட்சி, மாநகராட்சி தலைவருக்கு கடிதம் எழுதுக சொல்லி கொடுத்துருக்காங்க. பள்ளி வளாகமாக இருக்கட்டும், இல்லை உங்கள் ஏரியாவில் ஏதாவது பிரச்சனையாக இருக்கும், நம்ம ஊராட்சி மன்ற தலைவரோ இல்லை நகராட்சி மன்ற தலைவர், மாநகராட்சி, அவங்களுக்கு வந்து கடிதம் எழுதணும். அதை வந்து எப்படி எழுதணும் அப்படின்னா, அனுப்புனர் யார் எழுதுறீங்களோ அவங்களோட அட்ரஸ் அனுப்புனர். இப்போ இனியா எழுதுறாங்கன்னா அவங்களோட பெயர், அவங்க எந்த வகுப்பு படிக்கிறாங்க, என்ன பள்ளி, எந்த ஊர். அதே மாதிரி பெறுநர் யாருக்கு எழுதுறீங்க, ஊராட்சி மன்ற தலைவருக்கா இல்லை நகராட்சி மன்ற தலைவருக்கா, அதை அந்த இடத்துல எழுதணும். ஊராட்சி மன்ற தலைவர், என்ன வகுப்பு, என்ன பள்ளி, என்ன ஊர். அடுத்து பாருங்க, ஐயா அம்மா பொருள் சொல்லி பள்ளி வளாகத்தை தூய்மை செய்ய வேண்டுதல். அதானப்பா பள்ளி வளாகத்தை வந்து தூய்மை செய்து தருமாறு. வணக்கம், எங்களது பள்ளியில் கலைத்திருவிழா நடக்க இருப்பதால் நமது மாவட்டத்தில் உள்ள பிற பள்ளி மாணவர்களும் கலந்து கொள்ள இருப்பதால் எங்களது பள்ளி வளாகத்தை தூய்மை செய்து தருமாறு தங்களை மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். சரிங்களாப்பா? தங்கள் உண்மையில்லை, நீங்கள் தானேப்பா எழுதுறீங்க, அது உங்கள் பெயர். இந்த இடத்துல வந்து இடம், நாள். சரிங்களா? இந்த மாதிரி தான் எழுதணும். அடுத்து பாருங்க, இணைத்து படிப்பேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இந்த தடவை என்ன கொடுத்துருக்காங்கன்னா கீ கீ வரிசை கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நம்ம வார்த்தைகளை உருவாக்கணும். இங்கே என்னென்ன வார்த்தைகள் சொல்லி உருவாக்கியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, கீரி, கிளி, சீப்பு அவங்களே கொடுத்துட்டாங்க. நீளம், சிரம், மணிலாம், வில், தண்ணீர், பரிவு, நிறம், விசிறி, கடிகாரம், சீற்றம். இங்கே பார்த்தீங்கன்னா கிண்ணம், மின்னல், மீன், சிறி, வண்டி, கணினி, கண்ணீர், பனி, விண், ஆணி. சரிங்களா? இந்த மாதிரி நீ நீ வரக்கூடிய வார்த்தைகளை நம்ம எழுதியிருக்கோம். நீங்களும் உங்களுக்கு தெரிந்த வார்த்தைகளை உருவாக்கி எழுதணும். அடுத்து பாருங்க, படிப்பேன் மகிழ்வேன். பாருங்க, இதுல நாம் பயன்படுத்தும் பொருட்களின் பெயர்களை எடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இந்த இடத்துல நிறைய பொருட்களோட பெயர்கள் இருக்கு, ப்ளஸ் நிறைய வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. அதில் நாம் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள்னா பன்னீர், கட்டில், தண்ணீர், கடிதம், படிவம், சீரகம், காலணி, ஈட்டி, கணினி. சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, படத்தை பார்ப்பேன் பெயர்களை எழுதுவேன். இதில் என்னென்ன இருக்குது? கிளிகள் இருக்குது. எழிலன் வந்து ஓடி வரான், நீலா வந்து ஊஞ்சல் ஆடுறா, நண்பர்கள்லாம் விளையாண்டுட்டு இருக்காங்க, மயில் இங்கே தோகையை விரித்து நிற்கிது. சரிங்களா? இப்போ இதில் என்ன கொடுத்து கேட்டிருக்காங்கன்னா ஆண்பால். ஆண்பால்னா ஆணை குறிக்கக்கூடியது. இதில் யார் ஆணை குறிக்கக்கூடிய பெயர் எதுனா எழிலன். பெண்பால் அப்படின்னா பெண்ணை குறிக்கக்கூடிய பெயர் அப்படின்னா நீலா. பலர்பால்னா நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய பேர் இருக்காங்கன்னா நண்பர்கள், ஒரு ஒன்றுக்கு மேற்பட்ட பேர் இருக்காங்களே அப்படின்னா அதுதான் பலர்பால். ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் இருந்தால் அது வந்து பலர்பால்னு சொல்லுவாங்க. ஒன்றன் பால் அப்படின்னா அக்ரிணை சார்ந்த பொருட்களில் வரக்கூடியது. சரிங்களா? அது வந்து மயில் தான்ப்பா. பலவின் பால்னா அதுலேயே அதிகமாக இருக்குது, அக்ரிணை பொருட்கள்லேயே நிறைய இருக்குன்னா கிளி வந்து 1 2 2 கிளிகள் இருக்கு. ஸோ கிளிகள், அதுதான் பலவின் பாலில் வரக்கூடியது. சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, வளரறி மதிப்பீடு. இதில் பாருங்க என்ன கேட்டு கொடுத்துருக்காங்கன்னா ராஜா போலே நின்றிருந்தார். இதில் அடிக்கோடிட்ட சொல் யாரை குறிக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த ராஜா என்பது அந்த பாடலில் யாரை குறிக்கும்னா சோழ கொள்ளை பொம்மை. சரிங்களா? அடுத்து அவரின் உடைகள் நித்தம் கிழிந்து வந்ததையோ, அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் யாது? இந்த நித்தம்னா நாள்தோறும். பாடலில் இடம்பெற்றுள்ள பறவைகள் யாவை? காகம், குருவி. பொருந்தாத இணை எதுனா யானை, பானை. பானைகள் கீழே விழுந்து உடைந்தன. இந்த கீழே அப்படின்றதோட எதிர்ச்சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. கீழேனா மேலே. அடுத்து அடடா, இந்த காவல்காரர் யாரோ என்று நினைத்திருந்தேன், இது யாருடைய கூற்று அப்படின்னா காகம் தான். காகம் தான் அப்படி சொல்லும். அடுத்து கனத்த மழை பெய்ய காரணம் காற்று பலமாய் வீசியதால். அடுத்து பாருங்க, ஆவலோடு இச்சொல்லுக்குரிய பொருள் விருப்பமோடு. அடுத்து யார் யாரிடம் கூறியது? நாளை உங்கள் வீட்டிற்கு வணிகரை வரவழையுங்கள், நான் சொல்வது போல செய்யுங்கள். இந்த கூற்று யார் யாரிடம் கூறியதுன்னா மரியாதை ராமன் வந்து உழவர்கிட்ட சொல்லியிருப்பார். அடுத்து பாருங்க, பொருத்தமான நிறுத்த குறியிட்டு எழுதுக. பாருங்க, என்ன இப்படி செய்து விட்டீர்கள் அப்படின்னா அது வந்து வினாக்குறி. அடுத்து ஐயா மன்னித்து விடுங்கள், இங்கே கமா வரும், இங்கே ஃபுல் ஸ்டாப் வரும். அடுத்து பாருங்க, பாடலில் முதல் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து எழுதுக. பாருங்க, சட்டை சரிகை, சா சா வந்திருக்கா. இங்கே இரவும் இங்கும் ஈ ஈன்னு வருது. இங்கே பெருமை பெயரில் பே பே. இங்கே காக்கை காவல்காரர் கா கா வந்திருக்கா. சரிங்களா? அடுத்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பாருங்க, நித்தம்னா நாள்தோறும், ஆவல்னா விருப்பம், உலாவுதல்னா நடமாடுதல், நேர்த்தியான அப்படின்னா சீரான. இதுக்குண்டான ஆப்ஷன் இ. சரிங்களா? இதுதான் சரியானது. அடுத்து பாருங்க, பால் வகைகளுக்கு ஏற்ப பெயர்களை அட்டவணைப்படுத்துகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றற்பால், பலவின் பால். இதில் என்னென்ன வார்த்தைகள் அப்படி ஆண்பாலை சேர்த்து சார்ந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாணிக்கம். பெண்பால் அப்படின்னா கலா அத்தை, கலா அத்தை. சரிங்களா? பலர்பால்னா இதில் நண்பர்கள். ஒன்றன் பால்னா தொடர்வண்டி, அப்புறம் மரங்குத்தி பறவை. அடுத்து பலவின் பால்னா இதில் மான்கள். இந்த மாதிரி நம்ம எழுதணும். அடுத்து பாருங்க, அடிக்கோடிட்ட சொல்லை பிரித்து எழுதுக. அடிக்கோடிட்ட சொல் வாழை இலை, வாழை கூட்டல் இலை. அடுத்து இங்கன்னா பெயர் இல்லாத, பெயர் கூட்டல் இல்லாத.
அடுத்து இங்கே சொற்களை முறைப்படுத்தி எழுதுக. இங்கே சொற்கள்லாம் மாறி மாறி இருக்கும், நம்ம முறைப்படுத்தி எழுதணும். எப்படி எழுதலாம்னா இதை மரியாதை ராமனிடம் இருவரும் சென்றனர். இதில் பாருங்க, அடுக்கி வைத்திருந்த பானைகள் கீழே விழுந்து உடைந்தன. சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, இந்த பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இந்த பத்தியை படிங்க, கீழே கேட்கப்பட்ட வினாக்களுக்கு விடையளிங்க. சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. இதில் சரியான தொடர் என்னன்னா வாசு நெல்லையில் பிறந்தவன். இதெல்லாம் இந்த பத்தியில கொடுத்துருப்பாங்கப்பா. நீ இவ்வளவு வளர்ந்து விட்டாயா, இத்தொடரில் நீ என்ற சொல் யாரை குறிக்கிறது அப்படின்னா மரத்தை குறிக்கிறது. அப்புறம் இளைப்பாரி செல்ல என்பதன் பொருள் என்ன? ஓய்வெடுத்து செல்ல. அடுத்து பாருங்க, பத்தியில் இடம்பெற்றுள்ள பன்மை சொற்கள் இரண்டினை கண்டறிந்து எழுதுக. கடைகள், வயல்கள், உழவர்கள், பறவைகள், ஏதாவது இரண்டு எழுதுனா போதும். அடுத்து பத்தியை படித்து வினா ஒன்றை உருவாக்கி எழுதுக. நான் எழுதியிருக்கேன் வாசு பிறந்த ஊர் ஏது அப்படின்னு சொல்லி நான் எழுதியிருக்கேன். உங்களுக்கு என்ன வினா கேட்கணும்னு தோணுதோ அதை நீங்கள் இந்த இடத்துல எழுதலாம். அடுத்து பாருங்க, மறைந்துள்ள சொற்களை கண்டுபிடித்து எழுதுவோமான்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இதுல நிறைய சொற்கள் இந்த இடத்துல மறைந்திருக்கு, கண்டுபிடிக்கலாமா? பாருங்க, இங்க கடல் அவங்களே கொடுத்துட்டாங்க. அடுத்து அன்புன்னு இருக்கா, இன்சொல், இங்க பால், கடல், அந்த மாதிரி இருக்கா. இங்க மக்கள், வேற என்னப்பா இருக்கு? குளிர்ச்சி, நன்றி, இந்த மாதிரி ஒவ்வொரு சொற்களாகவும் நம்ம கண்டுபிடிச்சு எழுதணும். சரிங்களாப்பா? இங்கேயும் நன்றி இருக்கு பாருங்க. அடுத்து பாருங்க, வரைந்தது யார், அவர் வரைந்தது என்ன கண்டுபிடித்து வட்டமிடுங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்க அதுக்கு ஹிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. எனக்கு வரைவது மிகவும் பிடிக்கும். இந்த படங்கள்ல பாத்தீங்கன்னா எல்லாருமே வரைகிறாங்க. அடுத்து பாருங்க, எனக்கு கை கடிகாரம் கட்டுவது பிடிக்கும். இந்த படங்கள்ல யார் யாரெல்லாம் கை கடிகாரம் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, எனக்கு இடது கை பழக்கம் உண்டு. இங்க இடது கையில வரையக்கூடியவங்கெல்லாம் யாரு? இப்போ இவங்க இடது கை, இவங்களும் இடது கை. அப்புறம் எனக்கு பச்சை வண்ணம் மட்டும் பிடிக்கும். இப்போ ப்ரஷ்ல பார்த்தீங்கன்னா பச்சை வண்ணம் இருக்கக்கூடியது இவங்க தான். இப்போ இவங்க தான் சரியான ஆன்சர். அடுத்து பாருங்க, ஓவியம் வரைந்த கண்ணாடி உடைந்து விட்டுள்ளது, விடுபட்டதை வரைந்து எழுதுங்கள் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இந்த கண்ணாடி துண்டுகளை பார்த்தீங்க அப்படின்னா இதில் டால்பின் மட்டும்தான் விடுபட்டிருக்கும். நீங்கள் வந்து இந்த டால்பின் இந்த இடத்துல வரைஞ்சி அந்த பெயரை இங்கே எழுதணும். சரிப்பா? நான் வந்து வரையலை, நீங்கள் வேணால் வரைஞ்சி இந்த இடத்துல எழுதுங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, உருவத்திற்குரிய தொடர்களை எழுதுவோமான்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? இங்கே வந்து சிங்கம் இருக்குது, சிங்கத்தை பற்றி இந்த இடத்துல எழுதியிருக்காங்க. நம்ம வந்து யானை இருக்குது, அதனால யானை பற்றி எழுதலாமா? யானை ஒரு காட்டு விலங்கு. யானை உருவத்தில் பெரியதாக இருக்கும். இதற்கு நீண்ட பெரிய தும்பிக்கை இருக்கும். இதன் காதுகள் முரம் போன்று பெரியதாக இருக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்க, அவ்வளோதான். நம்ம செகண்ட் லெசனோட ஆன்சர்ஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்த ஒரு வீடியோவில் தேர்ட் லெசன்ஸ்க்கு உண்டான ஆன்சர்ஸை நம்ம பார்க்கலாம். ஓகே குட்டீஸ், thank you.